சர்வ வல்லமுள்ள தேவனாய் கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிறேன். இந்த நாளில் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற சத்தியத்தை கவனிக்க போகிறோம், தியானிக்க போகிறோம். என்னைக்குதான் உனக்கு விடுதலை? எப்போ? இப்பதான். ஆனா தேவன் பேசுவதுன்னு கேட்டீங்கன்னா விடுதலை. இல்லை என்றால் எங்க விடுதலை கிடைக்கும்? மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் நாற்பத்தோரு வசனமுடைய முதல் பகுதி மட்டும் வாசிக்கிறேன். தீர்க்கதரிசி என்னும் நாமத்து நிமித்தம் தீர்க்கதரிசி ஏற்றுக்கொள்கிறவன் தீர்க்கதரிசிக்கு ஏற்ற பலனை அடைவான். போதும். நீங்க தேவ பிள்ளைகள் தானே, பைபிள் வாசிக்கல. கர்த்தர் உங்களோட பேசுகிறாரா? கர்த்தரோடு கர்த்தரோடு பேசுகிற மக்களோடு உங்களுக்கு ஐக்கியம் இருக்கிறதா? எல்லாரும் தீர்க்கதரிசி கிடையாது. ஆனால் தீர்க்கதரிசியா இருக்கிற பிள்ளைகளோட நீங்க ஐக்கியமா இருந்தால் உனக்கு அந்த பலன் கிடைக்கும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான காரியம், கவனமா கவனிங்க. Praise the Lord. இந்த தேவன் எல்லாவற்றையும் அறிந்த தேவன். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். தீர்க்கதரிசி எல்லாம் நினைக்கிறேங்க, ஜாதகம் பார்க்கலாமா, நாள் பார்க்கலாமா, கிழமை பார்க்கலாமா? சூடு சொன்னல சில கிறிஸ்தவங்கெல்லாம் நல்ல நாளை பார்த்து கல்யாணம் வைப்பாங்க, நல்ல நாளை பார்த்து வீடு பிரதேசம் வைப்பாங்க. தோஷம் இருக்கக்கூடாது, ராகுகாலம் இருக்கக்கூடாது, யமகண்டம் இருக்கக்கூடாது. தேவ பிள்ளைகள் அந்த பேய்த்தனமெல்லாம் உண்மை கிடையாது, உங்களுக்கு தெரியாதா? தேவஜனமே, உன் தேவன் எல்லாவற்றையும் நன்மையா படைத்திருக்கிறார். நீ பாவம் செஞ்சா உனக்கு தோஷம் இருக்கு, நீ பேயை சேவிச்சா ராகுகாலம் யமகண்டம் இருக்கு. நீ தேவனை சேவிக்கும் போது இதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே. எவ்வளவு பெரிய பாக்கியம் இது. ஆகவே இந்த தேவன் தான் எல்லாவற்றையும் அறிந்தவர், எல்லாவற்றையும் அறிவிக்கிறவர். சில சமயங்களை சில கேள்வி, ஆமா நீ நடக்கிறதெல்லாம் பைபிள் எழுதியிருக்காம உண்மையாவா? உண்மையாதான். என்ன நடக்கும் எல்லாம் பைபிள் எழுதியிருக்குல்ல. கால காலமாய் பொய்யுரையாத சத்திய வேதம் இது. இது கதையா? பிரசங்கிப்பது கதையா? இல்ல, இது சத்தியம். உனக்காய் ஜீவனத்தை கொடுத்த தேவனுடைய சத்தியம் இது. இது யாரும் பொய்யாக்க முடியாது, பொய்யாக்க யாரும் நரக தப்பிக்க முடியாது. தேவஜனமே, தீர்க்கதரிசிகள் என்ற நாமத்து நிமித்தம் தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொண்டால் அதுக்கேற்ற பலன் உனக்கு கிடைக்கும். நீயும் தீர்க்கதரிசியா மாறி விடுவாய். அல்லேலூயா. ஆனா இன்னைக்கு குறி சொல்லுவன் தான் தீர்க்கதரிசி ஆயிடுச்சு. தேவனை மாதிரியே பிசாசு நடிப்பாங்க தெரியுமா உங்களுக்கு? தேவனை மாதிரியே.
இன்னைக்கு தேவ ஊழியத்துல கூட குறி சொல்வது பெரிய அளவில் ஆயிடுச்சு. இப்போ குறி சொல்வதெல்லாம் தீர்க்க தரிசனம். தேவனுடைய சித்தத்தை குறிப்பாய் அறிந்து ஜாக்கிரதை வந்து தப்பிப்பதான் தேவ தரிசனம். தேவன் என்னோட பேசாட்டு என்னால் ஒண்ணுமே முடியாது, யாராலும் ஒண்ணும் முடியாது. மிக முக்கியமான நீதிமொழி வசனம் ஒன்று இருக்கிறது, உங்களுக்கு தெரியும். நீதிமொழி இருபத்தி ஒன்பது பதினெட்டு, தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். எப்படி? உனக்கு ஒரு சீர் இருக்கு, உனக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்கு, உனக்கு ஒரு படிப்பு இருக்கு, உனக்கு ஒரு நல்ல ஒரு வசதி இருக்கு. அந்த சீர் கெட்டு போயிடும் தீர்க்கதரிசனம் இல்லாட்டி. எனவே தேவஜனமே, தீர்க்கதரிசிகளோடு ஐக்கியமாருங்கள், அப்பொழுது உங்களுக்கு தேவன் அதுக்கேற்ற பலனை தந்து உன்னை காப்பாற்றுவார். எனது தீர்க்க தரிசனம்? பிரைஸ் நடக்க போறதை முன் அறிவிப்பதுதான் தீர்க்க தரிசனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருஷத்துல நான் இயேசுவை அறிந்து கொண்டேன். பல மணி நேரம் ஜெபிக்கூடிய கிருபை எனக்கு தேவன் தந்தார். பல மணி நேரங்கள், குறைஞ்சது மூணு மணி நேரம். நீங்களாம் ஜெபம் பண்றீங்களா? சின்ன குழந்தை மாதிரி thank you Lord for food, thank you Lord for cake, thank you for ஐஸ்கிரீம்னு சொல்லிட்டு ஆமேன்னு சொல்றீங்களா? தேவனோட ஐக்கியமா இருந்து ஜெபம் பண்ணா ரகசியம் வெளிப்படும். தேவனோட பேசணும். அப்படி இல்லை என்றால் உன் வாழ்க்கை செம்மையாகவே ஆகாது. என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்று தேவன் நம்மோடு பேசணும். ஆகவே இந்த நாட்களிலே நிறைய கிறிஸ்தவ கிறிஸ்தவங்களாய் இல்லை, ரட்சிக்கப்படவில்லைப்பா. நீ எப்ப தீர்க்கதரிசி ஆக போற? இன்னும் தேவனுக்கு கீழ்ப்படியவில்லை, தேவனுக்கு ஊழியம் செய்வோம் என்ற துரோகிகள் நிறைய பேர் பேயை சேவிச்சு உலகத்தை சேவிச்சு கிடக்காங்க. நீ செத்து பிழைச்சிருப்ப தேவ கிருபையினால, பிழைச்ச பதிலுக்கு வயிற்றுக்காக பிழைக்கிறியா? நியாயமா அது? தேவஜனமே, யார் எல்லாருமே தேவன் சேவிக்கணும் கடைசி காலத்துல, முன்னால் முடிஞ்ச வரைக்கும் தேவன். ஏன்னா உலகம் முடிய போது, முடியும் போது எல்லாருமே எழும்பணும், எழும்பி பிரகாசிக்கணும், தேவசித்து செய்யணும். தீர்க்கதரிசி யார்? பொதுவா எழுப்புற ஊழியத்துல நான் ஆரம்பிக்கும் போது எல்லாரோடும் தேவன் பேசணும். இதான் என் வாஞ்சையெல்லாம். என்னோட பேசுகிறார், உங்களோட தேவன் பேசுவேன்னா நான் உங்களை ஏமாத்திருவேன். உங்களோட பேசுகிறார், என்னோட பேசணும்னா நீங்க என்னை ஏமாத்திருவீங்க. இப்படிதான் நடக்கு உலகத்துல.
Praise. தேவன் பேசணும், எல்லாரோடும் தேவன் பேசணும். அப்படி பேசும்போது அந்த காரியம் ரெண்டு அல்லது மூன்று சாட்சிகளால் உறுதிப்பட்ட பிறகுதான் நீங்க நம்பணும். ஆ, கர்த்தர் பேசிட்டார், ஆ கர்த்தர் சொல்லிட்டார், இப்படிதான் யாரும் ஆடாதீங்க, ரொம்ப ஆபத்தாயிடும். ஏன்னா திசை திரும்பி போன ஊழியக்காரர்கள் நிறைய பேர் ஆயிட்டாங்க. இப்போ நிறைய பேர் ஆயிட்டாங்க. ஒரு சகோதரியை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சோம். அந்த அவங்க அம்மா அந்த குடும்பம் எழுப்பதில் பாதுகாக்கப்பட்டது, பலப்பட்டது. அங்கே போன உடனே விதவிதமான தீர்க்கதரிசி சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏ, இது இப்போ இங்கே கற்றுக்கொண்ட பாடம் கிடையாது. அருமையான குடும்பத்துக்கு குழப்பம் ஏற்படுகிற அளவுக்கு, சோர்வு ஏற்படுற அளவுக்கு, பயம் ஏற்படுற அளவுக்கு எப்படிப்பா இந்த திருட்டு நிலைமை வந்தது? எழுப்புதலை கொஞ்சம் வந்து போக மக்கள் கூட சத்தியம் என்பது தெரியும். ஆனால் நல்லா கவனிங்க, உண்மையான சத்தியம் ரெண்டு அல்லது மூன்று சாட்சிகளால் உறுதிப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் எட்டு பதினாறு. அவன் செவி கொடாமல் போனால் இரண்டு மூன்று சாட்சிகளுடைய வாக்கினாலே சங்கதியெல்லாம் நிறைவேறப்படும் படு. இரண்டு மூன்று சாட்சிகளால் வாக்கினாலே சங்கதிகளால் நிறைவேறப்படும் என்று சத்தியம் சொல்லுகிறது. உங்களுக்கு தெரியுமா? ஒரு கோர்ட்ல ஒரு கேஸ் நிக்கணும்னா ரெண்டு அல்லது மூணு சாட்சிகள் இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு சாட்சியாவது இருக்கணும். இல்லாட்டி உன் கதை நடக்கவே நடக்காது. அப்படி இருக்கும்போது உங்க இஷ்டத்துக்கு வேலை செய்யறீங்க, உங்க இஷ்டத்துக்கு ஓடுறீங்க, உங்க இஷ்டத்துக்கு மாட்டி முடிக்கிறீங்க, நியாயமா அது? உன்னோட தேவன் பேசினால் அப்போ தைரியமா இறங்கலாம். நீங்க இறங்குறது கடல்ல தான் இறங்குறீங்க, எங்க தப்பிக்க முடியும்? தேவனோட பேசணும். தேவன் தன் சத்தியத்தை ரெண்டு மூணு சாட்சியால் உறுதிப்படுத்த வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் தான் எல்லாரோடும் தேவன் பேசுவாரா? இல்லாட்டா நாம சத்ரு ஜெயிக்க ஜெயிக்க முடியாது. எனவே தேவ ஜனமே, உன்னோடு தேவன் பேசுகிறாரா? பேசுகிறார். உன்னோடு தேவன் பேசுகிறாரா? நான் விசாகப்பட்டினத்துக்கு கன்வென்ஷனுக்கு போயிருந்தேன். அந்த பாஸ்டர் வந்து ஆயிரம் ஊழியக்காரர்களுக்கு ஒவ்வொரு மாதம் சம்பளம் கொடுக்காரு. பெரிய ஊழியக்காரர். என்ன பெரிய ஊழியக்காரர் தெரியாது. ஞானஸ்தானம் கொடுக்கும்போது பேய் வந்துட்டு, ஞானஸ்தானம் கொடுக்குற பேய், ஞானஸ்தானம் கொடுக்கும்போது பேய் வந்துட்டு அவர் அந்த டேங்க்ல இருந்த ஏமையா, ஐயோ எனக்கு தெரியாத என்றார் அவர். எப்படிப்பட்ட உலகத்தில் நாம் வாழ்கிறோம். ஆனால் தேவனாய கர்த்தர் உண்மையாகவே அவர் நேசிக்கிற மக்களை அவர் கைவிடுவதில்லை. அவர் என்கிட்ட சொன்னார் பேசிட்டு இருக்கும்போது, நான் இத்தனை வருஷம் ஊழியம் பண்றேன், ஒரு தடவை கூட கர்த்தனோடு பேசுனது கிடையாது.
ஆனா நீங்க கர்த்தர் பேசினார் பேசினார் நிறைய பேர் சொல்றீங்க, எனக்கே புரியல அப்படின்னார். நான் சொன்னேன், எனக்கு ஒண்ணுமே தெரியாது, அதனால தேவன் என்னோட பேசுகிறார். உங்களுக்கு எல்லாம் தெரியாதா பேசலையோ? தேவன் பேசாத வரைக்கும் நீதி என்னன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. தேவன் பேசாத வரைக்கும் எது என்னமா முடியும்னு உங்களுக்கு தெரியுமா? மாட்டிட்டு முடியும் போது ஐயோ ஆண்டவரே, எது கதறுகிறாய், ஏன் கண்ணீர் விடுகிறாய், சத்துருக்களை மகப்பட்டு ஏன் நஷ்டப்படுகிறாய்? நீ முதல்ல மரியாதையை தேவன் நோக்கி ஜெபம் பண்ணி தேவ சித்தம் என்னது உறுதிப்படுத்தாமல் முன்னாடி போகலாமா? யாரை விழுங்கலாம்னு சத்துரு வகை தேடி தெரியும் போது நீ ஜாக்கிரதையா இருக்க வேண்டாமா? ஏன்டா கர்த்தர் பேசுறார், ஏன்டா கர்த்தர் பேசுறான்னு சத்துரு கையில அகப்பட்டு நாசமாய் போன நிறைய ஆண்கள் உண்டு, பெண்கள் உண்டு. தேவஜனமே கவனமா இருங்கள். உன்னோடு தேவன் பேசணும். தேவனோடு பேசுகிற ஐக்கியமா இருக்கிற மக்களோடு நீ ஐக்கியப்படணும், ஆலோசனை பெற்றுக்கொள்ளணும். அப்போ வாழ்க்கை உறுதியா இருக்கும். நான் பல சமயங்கள்ல சில வேத வசனம் ஞாபகம் வருகிறது எனக்கு. ஆமோஸ் ஏழாவது அதிகாரம், இந்த சாட்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமோஸ் வந்து மற்றவங்க கேள்வி பண்றாங்க, ஏய் நீ பெத்தலுக்கு போ, தீர்க்க சொல்லு. அப்போ ஏழு பதினான்கு, ஆமோஸ் ஏழு பதினான்கு பக் நாம சொல்றான், நானும் பொறுக்கி தான் காட்டத்தி பழங்களை பொறுக்கிறவனா இருந்தேன். அவ்வளோ பசி, அவ்வளோ இனிமை. ஆனா தேவன் அழைச்சார், அவ்வளவுதான். உன் சிறுமையை நீ நினைக்க மறந்து விட்டால் உனக்கு தீர்க்க பெருமை வந்து விழும். சிறுமையில தேவன் நினைத்தார், கிருபையை நீ உணர்ந்து கொண்டால் வாழ்க்கையை தாழ்மையை உத்தமமா இருப்பாய். அடிக்கடி ஜிப்பி ஸ்மித் குறித்து சாட்சி சொல்லுவேன். எனக்கும் ரொம்ப ஆசீர்வாதம் சாட்சி அது. ஜிப்சி ஸ்மித், ஜிப்சி ஸ்மித் அப்படின்னா பாசிமணி ஊசி விற்கிறவங்க இங்கிலாந்தும் அப்படிதான் இருந்தாங்க. குடும்பமே வேன்ல தான் இருக்கும். ஒரு வேன்ல போவாங்க, ஒரு இடத்துல போய் டென்ட்டு போடுவாங்க, பாசிமணி மூசி விற்பாங்க, பணம் சம்பாதிப்பாங்க, அடுத்த ஊருக்கு போவாங்க. ஸ்மித்துடைய அம்மா உறுதியான விசுவாசி. மறிக்கும் போது ஸ்மித்தை கையை பிடிச்சி, ஸ்மித்து தேவனை விட்டுறாத, தேவன் நம்பு, அவருனை போஷிப்பார், அவருனை உயர்த்துவார், அவருனை வாழ வைப்பார் என்று சொல்லி கண்ணை மூட்டாங்களாம். ஸ்மித் என்ன செஞ்சா தெரியுமா? இங்கிலாந்துல பெட்ஃபோர்டுல இருக்கிற ஜான் மணி ஊழியம் பண்ண இடத்துல பலிபீடத்துல போய், ஆண்டவரே அந்த மனிதனுக்கு கொடுத்த அந்த அபிஷேகத்தை எனக்கு தாருமாண்டவனுக்கு. ஏன்னா ஜான் பனியன் வந்து ஒரு டிங்கர், டிங்கர் வேலை செய்கிறவர். எப்படிப்பட்ட காப்பியத்தை மோட்ச பிராந்தத்தை எழுதினார். அப்படி பெற்று பெரிய பேர் பெற்ற பிரசங்கியார மாறிட்டார்.
பிரசங்கம் வரும்போது திரளான மக்கள் கூடி வருவார்களாம். பேய் சொன்னானா, ஏய் நீ எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, எப்போ எப்பா உன் பிரசங்கத்துக்காக எவ்வளோ ஆயிரக்கணக்கான மக்கள் வந்திருக்காங்கப்பா, பத்தாயிரம் பேர் வந்திருக்காங்கப்பா, நீ எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? ஸ்மித் சொன்னாரா, ஏய் பிசாசே நாளைக்கு நான் உனக்கு பதில் சொல்றேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் அவன் அம்மா ஊசிமணி பாசிமணி விற்று படிக்க வச்சாங்களே, அந்த ஊசிமணி பாசியெல்லாம் எடுத்து வந்துட்டு கோட்டில் போட்டுக்கிட்டு, இந்த பார், இதுதான் எங்கள் பொழப்பு, இதுதான் எங்கள் நிலைமை, பிசாசே இதுதான் எங்கள் நிலைமை, இந்த நிலைமைக்கு என்னை உயர்த்துறது இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. நாமத்தால போ பிசாசே, நான் ஓடிட்டான். தேவஜனமே, உன் சிறுமையை நீ என்னீங்க மற ஏன் மறக்கிற? மறக்காத, கிருபை கிடைக்கும், உயர்வு கிடைக்கும். தீர்க்கதரிசியின் நாமத்தின் நிமித்தம் தீர்க்கதரிசி ஏற்றுக்கொள்வனுக்கு தீர்க்கதரிசி கேட்ட பலன் கிடைக்குமே. வரக்கூடிய ஆபத்து நீ தெரியாம போய் அகப்பட்டா உன் கதி என்னாகும் என்று நீ யோசனை பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். நிறைய பேர் இப்படிதான் இப்ப கிடக்காங்க. ஒரு திருமணமா தேவ சித்தம் செய்வது கிடையாது, ஒரு வேலையா தேவ சித்தம் செய்வது கிடையாது. மாட்டிட்டு முழிக்கும் போது, கதறும் போது எப்படி உனக்கு பதில் கிடைக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். உன் இஷ்டத்துக்கு போடுகிறாய், உன் இஷ்டத்துக்கு ஆடுகிறாய். தேவ சித்தத்தை செய்யும் போது உனக்கு சுகம் கிடைக்குமே, பலன் கிடைக்குமே, ஆசீர்வாதம் கிடைக்குமே, அனுக்கிரகம் கிடைக்குமே. தீர்க்கதரிசியின் நாமத்தின் நிமித்தம் தீர்க்கதரிசி ஏற்றுக்கொண்டால் உனக்கு கைடன்ஸ் கிடைக்குமே. என்னைக்கும் தேவனோடு பேசும்போது, நான் சேர்மாதிக்கு வந்து ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது தேவன் சொன்னாரு, பயங்கர தடைகள், நிறைய ஊழியர்கள் விரோதமாக வந்தாங்க. அது மாத்திரமல்ல, இந்த ஆலயத்தை தீப்பொட்டி எரிச்சிட்டாங்க, ரொம்ப பயங்கரம், நிறைய பேர் பயமுறுத்தினாங்க. ஆனா தேவன் பேசினார், நான் தான் உன்னை அழைத்தேன், நான் தான் உன்னை நடத்துகிறேன், நீ பயப்படாது, உனக்கு விரோதமான ஆவிகளை கீழே அடக்குவேன், என் கிருபை வெளிப்படுத்துவேன் சொல்லி பேசினதுனால்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இங்கே சேர்மத ஊழி நடக்கு. சர்ச்சை எரிச்சவங்க கதியெல்லாம் என்னாச்சு உங்களுக்கு தெரியும். ஒரு அம்மா, ஒரு கடை வச்சிருக்கிற ஒரு அம்மா அஞ்சாயிரம் கொடுத்துருக்காங்க இந்த சர்ச்சை எரிக்கிறதுக்கு. அந்த அம்மாவுக்கு இன்னும் அந்த வலகை இன்னும் அப்படியே விழுந்துதான் கிடக்கு. இடது கையிலாம் அவங்க கடையை பொருள் எடுத்து கொடுக்காங்க. யாரும் கெட்டு போவது நம்ம சித்தம் கிடையாது. ஆனால் தேவன் நீதி செய்கிற தேவனா இருக்கிறார், நீதிபரா இருக்கிறார். நீ சத்தியத்துல உண்மையா இருந்தால் உனக்கு விரோதமா இருப்பவன் யார்? உன் தேவன் பட்சத்தில் இருந்தால் உன் விரோதமா இருப்பவன் யார்? எந்த ஆவியும் நீ மேற்கொள்ளலாம், எந்த சத்துருவையும் நீ முறி முறியடிக்கலாம். தேவனோடு இருக்கிறாரா? தேவ கிருபை உன்னோடு இருக்கிறதா?
ஆகவே தேவன் கடைசி காலத்துல என்னப்பா நிலைமை, என்ன நிலைமை, என்ன நடக்குது, என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. திடீர்னு பெருவெள்ளம் வந்து சத்ரு வந்த உடனே ஐயோ என்ன செய்யன்னு தெரியல, என்ன செய்யன்னு தெரியலன்னு முழிக்கிறாங்க. உண்மையாகவே தேவனோடு பேசுகிறாரா? பேசுகிறார். தேவனோடு பேச, ஆனா காது செவிடு, கேட்கவே கேட்க மாட்டோம். என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் என்று சொன்ன தேவன் சத்தத்தை நீ கேட்டால் நீ கெட்டு போக மாட்டாய், தேவனை விட்டு போக மாட்டாய். அவர் கிருபனை தாங்குமே, அந்த கிருபனை தப்பு வைக்குமே, உன்னை விடுவிக்குமே, வழி நடத்துமே. சகோதரனே சகோதரியே, நீ தீர்க்கதரிசியா இருக்கணும், இல்லாட்டி தீர்க்கதரிசிகளோடு ஐக்கியமா இருக்கணும். நீ என் தீர்க்கதரிசியா மாறி விடுவாய். ஹல்லேலூயா. ஜீவன தேவனாய கர்த்தருக்கு மகிமை உண்டாவதா. Praise the Lord. ரெண்டு காரியங்கள். ஒன்று, உன் அப்பத்துக்கும் தண்ணீருக்கும் உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கணுமா? நல்ல ஆவிக்குரிய மக்களோட ஐக்கியமா இருங்கள், உனக்கு நிச்சயமா ஆசீர்வாதம் கிடைக்கும். ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் பதினொன்று பன்னெண்டு வாசிக்கிறேன். கொண்டு வர அவர் அவள் போகிற போது அவன் அவளை நோக்கி கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பமும் உன் கையிலே எனக்கு கொண்டு வா என்றான். அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயும் அல்லாமல் எனக்கு ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அது எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துகிறதுக்கு ரெண்டு விறகு பொறுக்கிறேன் என்றார். இவன் நிலைமை எப்படி இருந்தது பாருங்க. நிலைமை என்ன நிலைமை? அவளும் அவன் பையனும் கொஞ்சம் தான் மாவு இருக்கு, என்ன இருக்கு, சாப்பிட்டு சாக போறாங்க. ஆனால் தேவனுடைய ஊழியக்காரன் ஐக்கியமாக இருந்ததுனாலே praise the Lord. பதினான்காம் வசனம், கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டிடும் நாள் மட்டும் பானையின் மா செல்லமிழ்ந்து போவதும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அப்படியே தேவன் செய்தார். பிழைக்கவே வழி இல்லாமல் திகைத்து கொண்டிருக்கிறாயோ, உன்னை பிழைப்பிட்டு வா தேவன். இந்த எடுப்பு தரிசனத்தில் ஆசீர்வாதம் நிச்சயமா இருக்கு. ஆனா ஆசீர்வாதம் பெறும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். பொதுவா நிறைய பேர் என்ன செய்யணும்னா, எல்லாம் செலவு முடிச்சுட்டு கடைசியில தேவன் நினைக்காங்க. தப்பு அது. முதலாவது நீ தேவன் வச்சா தேவன் முதலாவது வைப்பார்.
கடைசியா நீ தேவனை, சில பேர் தேவனை கனம் பண்ற நினைப்பே இருக்க மாட்டேங்குது. உன் உயிரை காப்பாத்துறார், குடும்பத்தை காப்பாத்துறார், விரோதமா பிசாசு கிரியையில முறியடிக்கிறார். இவ்வளோ பண்ற தேவனை நினைக்கணுங்க என்ன நிறைய பேர் வர மாட்டேங்குது. வராத வரைக்கும் சத்துரு நீ மேற்கொள்வது ரொம்ப கஷ்டம்ப்பா. இன்னைக்கு வெளிநாடுகளில் மக்கள் மேன்மையா இருப்பது காரணம் என்ன தெரியுமா? அவங்க தேவராஜ்யத்தை நினைப்பதனாலதான். சவுத் கொரியா சின்ன தமிழ்நாடு மாதிரி கால்வாசி கூட கிடையாது அந்த நாடு. உலகம் முழுவதும் ஆசீர்வாதம் அந்த நாட்டு மேல் பொழிகிறது, குழிகிறது. ஏன் தெரியுமா? அவர்கள் முதலாவது தேவன் நினைக்கிறார்கள் என்பதனாலதான். தேவஜனமே, தேவன் கிருபை செய்கிறார், தேவன் தன் நாமத்தை மேம்படுத்துகிறார். தீர்க்கதரிசி ஏற்றுக்கொள்ளும் போது கிடைக்கிற பாக்கியம் என்ன? ரெண்டு ராஜாக்கள் நான்காவது அதிகாரம் முதலாம் வசனம். தீர்க்கதரிசியினுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவி இருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்பொழுது என் இரண்டு குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கி கொள்ள வந்தான் என்றாள். பிரச்சனை எப்படி வந்து பாருங்க. ஐயா, நாங்க தேவன் நம்பி இருக்கோம், கணவன் இல்லை, ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு பிள்ளைகளையும் அடிமைப்படுத்த வந்துட்டான் கடன்காரன். உன் பிள்ளைகளை பிடுங்க வந்துட்டான் பாருங்க, என்ன பண்ண போறீங்க? ஐயா என்ன செய்யன்னு தெரியலையே. பிள்ளைகளை பிடுங்குகிறான், கணவனை பிடுங்குகிறான், மனைவி பிடுங்குகிறான், ஜீவனை எடுக்கிறான், அடிமையாக்கி விடுகிறான். எத்தனை ஊழியக்கார குடும்பத்துல பிள்ளைகள் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறாங்க, உலகத்துக்கு அடிமையா இருக்கிறாங்க. எத்தனை வாலிபர்கள் மறைவான அக்கிரமத்துக்கு அடிமையா இருக்கிறார்கள். என்ன செய்ய போகிறாய்? பக்தி உள்ள குடும்பத்திலே நீ என்ன செய்ய போகிறாய்? செபிக்கிறேன் செபிக்கிறேன், வழியே தெரியலையே. ஆனால் நீ ஐக்கியப்படக்கூடிய தீர்க்கதரிசி இருந்தால் உனக்கு வழியை தேவன் தெரியப்படுத்துவார். Hallelujah, praise the Lord. நான் தீர்க்கதரிசியா சொல்றது கவனிங்க. நீ என் பேரன், என் பேத்தி, என் பிள்ளைன்னு சொன்னீங்கன்னா பேய் வந்துட்டு போகவே போகாது. என் தேவன் என்று அவரை நம்பு, அவரை நேசி, அவரை விசுவாசி, அவர் கட்டை உடைச்சிருவார். துதிக்கு பாத்திராய் கர்த்தர் நோக்கி கூப்பிடுவேன், அவரே சத்துருக்கு நீங்களாக்கி விடுவிப்பார்னு சத்தியம் சொல்லுகிறது. தேவஜனமே, உன் குடும்பத்துல பிள்ளைகள் தேவன் அறியணுமா? தேவனை சேவிக்கணுமா? நீ தேவன் நேசிக்க கற்றுக்கொள், தேவனை சேவிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது தேவ கிருபை நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும்.
அப்போ தீர்க்கதரிசிட்ட போயிட்டு, ஐயா என் ரெண்டு பிள்ளைகளை அடிமைப்படுத்த வந்துட்டாங்க பிசாசு, சத்துருக்கள், என்ன செய்யணும்னு தெரியல. அப்பொழுது தேவன் அற்புதம் செய்கிறார். என்ன அற்புதம் செய்கிறார்? உன்கிட்ட என்னமா இருக்கு? கொஞ்சம் குடத்துல என்னதான் இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. அப்படியா? என்ன அற்புதம் பாருங்க. வசனம் ரெண்டு ராஜாக்கள் நாலு மூணு. அப்பொழுது அவன், நீ போய் உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் எல்லாரிடத்திலும் அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உள்ளே போய் உன் பிள்ளைகளுடன் உள்ளே நின்று கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை, பக்கத்தில் வை என்றான். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதை வச்சு நீ படைச்சிக்க, விடுதலை ஆயிடு. இப்போ என்ன ரகசியம் தெரியுமா? உன்கிட்ட கொஞ்சம் என்ன இருக்கு, கொஞ்சம் அபிஷேகம் இருக்கு. Praise the Lord. அந்த அபிஷேகத்தை இன்னொரு பாத்திரத்துல ஊத்து. எப்படி ஊத்தணும்? நிரம்பும்படி ஊத்து, குறையாது. ஊற்ற ஊற்ற நிறைஞ்சு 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 நிறைய பாத்திரம் நிரம்பும் போது உனக்கு ஆசீர்வாதம் வந்துடும். ஆமென், ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இதுதான் ஆவிக்கு ரகசியம், இதுதான் ஆவிக்கு ரகசியம். உன் முன்னில் இருக்கிற அபிஷேகத்தை இன்னொரு பாத்திரத்துல ஊத்து, இன்னொரு பாத்திரத்தை ஊத்து, கேட்டு வாங்கி ஊத்து. நிறைய பேருக்கு, எவ்வளவு பேருக்கு நீ ஆசீர்வாதமா இருக்காயோ அவ்வளவு பேர் உனக்கு ஆசீர்வாதமா இருப்பார்கள். அப்படி ஆசீர்வாதமா தேவன் உன் வைக்கும்போது உன் வாழ்க்கை மேன்மை அடையும், உயர்வு அடையும், நீ வெற்றி அடைவாய், விடுதலை அடைவாய். ஏனென்றால் உன் ஐக்கியம் தீர்க்கதரிசிகளோடு இருக்கிறது என்பதை நீ உறுதிப்படுத்திக் கொண்டால் தேவனை வழிநடத்தி பலப்படுத்தி நடத்தி மேன்மைப்படுத்துவார். சகோதர சகோதரிகளே, எழுப்பல் ஊழியத்தில் தேவன் பேசி நடத்தின காரியம் நிறைய உண்டு, நிறைய உண்டு. அவையெல்லாம் மறக்க முடியாது. ஒவ்வொரு ஆத்மாவையும் சரியானபடி வழிநடத்துவது வேலை தான் ஊழியக்காண்ட வேலை. நீங்கள் தேவ வழியை விட்டு விலகிவிட்டால் காணாமல் போன ஆடு மாதிரி ஆயிடுவீங்க. தேவ வழிகள் நடந்தால் உன் வழிகளை கர்த்தர் நெய்யாய் பொழிய பண்ணுவார்.